ஸோ நகையை திருப்புறதுக்கான ட்ரிக்கு நான் இப்படிதான் யூஸ் பண்ணுவேன். இதை தவிர நான் எனக்கு வேற எந்த ஐடியாவும் கிடையாது. வேற திருப்ப முடியல அப்படின்னா கண்டிப்பா வித்துருங்க. என்னை பொறுத்தவரை வித்துருங்க. வித்துட்டு நீங்க வந்து அந்த லேண்டை வாங்கிடலாம். ஸோ அது வந்து வித்தீங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட்டும் கிடைக்கும். இதை போயிட்டு நீங்க அடகு வச்சு திருப்பணும்ன்ற நம்பிக்கையில அடகு வச்சுட்டு கடைசி திருப்பாம ஏலம் போயிடுச்சுன்னா அதை விட வேதனை வேற எதுவுமே கிடையாது. உங்களால திருப்ப முடியும்னா அந்த ஸ்டெப் எடுங்க. ஏன்னா நகைக்கு நகையும் போய் நீங்க ஏகப்பட்ட கடனும் வெளியில வாங்கி போட்டதும் போய் லேண்டும் போயிடும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வராம இருக்கணும்னா நீங்க பிளான் பண்ணிக்கணும். இப்ப நான் வந்து பாத்தீங்கன்னா ஏசில பாத்தீங்கன்னா ஈஸியா திருப்ப முடியும். ரொம்பவும் சந்தோஷமா இருக்கும். அது திருப்புறோட ஃபீலே வேற மாதிரி இருக்கும். ஸோ அதை நான் அனுபவிச்சிருக்கேன். ஸோ 5 லட்சம்ன்றப்ப அந்த 1 லட்சம் 2 லட்சம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome. Video பார்க்க போறோம்னா நம்ம வந்து நிறைய வீடியோஸ் போட்டிருந்தோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா வீடு இப்போ வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அக்கா நானும் வீடு வாங்க போறேன், லேண்ட் வாங்க போறேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஸோ அதுல வந்து நீங்க எந்த அளவு ஹெல்ப் பண்றீங்கன்றது உங்களுக்கே தெரியும். உங்களோட நகையை வச்சுதான் கொடுத்துருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி தான் நானும் என்னோட நகையை, என்னோட போலிங்க ஒய்ஃப் அவங்களோட நகையெல்லாம் வச்சு நாங்கள் ஒரு 15 லட்சம் ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன்னு கூட நான் சொல்லியிருப்பேன். ஸோ அந்த மாதிரி கோல்டு லோனுக்கு பாத்தீங்கன்னா நிறைய டவுட் கேட்டிருந்தீங்க. ஃபர்ஸ்ட் ஒன்று என்னன்னு பாத்தீங்கன்னா, கோல்டு லோன் நம்ம வந்து அடகு நிறைய இதுக்கு நீங்க வச்சிருக்கீங்க, இப்ப 15 லட்சத்துக்கு வச்சிருக்கீங்க, நீங்க எப்படி திருப்புவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா நான் இப்போ சீட்டு மட்டும், நகை சீட்டு மட்டும் பாத்தீங்கன்னா ஒரு 35,000 கிட்ட நான் போட்டிருக்கேன். மாசம் மாசம் நான் கட்டிக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாசத்தோட எனக்கு 20,000 கிட்ட சீட்டு முடியுது. 10,000 சீட்டு 2 சீட்டு முடியுது. அதை தான் நான் நிறைய வீடியோல சொல்லியிருப்பேன். இந்த மாசம் 10,000 சீட்டு வந்து 2 சீட்டு முடியுது. ஸோ ஒரு சீட்டு பாத்தீங்கன்னா 1,10,000 இருக்கும். இன்னொரு சீட்டு பாத்தீங்கன்னா 1,10,000. ஸோ ரெண்டுமே சேர்த்து 2,20,000 வரும். அதோட எனக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் வெயிட்ல போடல. ஸோ அதனால எனக்கு போனஸ் அமௌண்ட் கிடைக்கும். வெயிட்ல போட்டா நமக்கு வந்து செய்கூலி சேதாரம் இல்லாம எடுத்துக்கலாம். நான் போனஸ்ல போட்டனால எனக்கு 20,000 வந்து எக்ஸ்ட்ரா கிடைக்கும். ஸோ 2,40,000 கிட்ட எனக்கு கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து நான் வந்து சீட்டு போட்டிருக்கேன். அந்த சீட்டு பாத்தீங்கன்னா இப்போ முடியுது. ஸோ இதுக்கப்புறம் வந்து நான் கண்டினியூ பண்ணல அந்த சீட்டை. ஸோ வர்ற அமௌண்ட் அந்த 20,000 வந்து நான் கட்டுறதை பாத்தீங்கன்னா நகைக்கு தான் கட்டி வைக்க போறேன். இப்போ மந்த்லி மந்த்லி பாத்தீங்கன்னா நான் இன்ட்ரெஸ்ட் கட்டாம பிரின்சிபல் கட்டி வைக்க போறேன். ஏன்னா பிரின்சிபல் கட்டினாலே நமக்கு இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சிரும். ஸோ முடிஞ்ச அளவு 20,000 கிட்ட பாத்தீங்கன்னா ஒரு அமௌண்ட் கிடைக்கும்ல. 20,000ன்றது ரெகுலரா நம்ம சீட்டுக்கு கட்ட வேண்டிய அமௌண்ட்னு சொல்லி எடுத்து வைக்கிறது. ஸோ அதை வந்து நான் நகை கட்டிடுவேன். அதுக்கப்புறம் நமக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்குது, ஒரு மாசம் கிடைக்கும், ஒரு மாசம் கிடைக்காம கூட இருக்கும். அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கிடைக்கிறத வந்து நான் இன்ட்ரெஸ்ட் கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ என்னோட ஜுவல்ஸை நான் இப்படிதான் திருப்பலாம்னு இருக்கேன். ஸோ என்னோட குடும்ப ஒய்ஃப் அவங்க வந்து எப்படி திருப்புறாங்கன்னு தெரியல. ஆனா நாங்க பிரிச்சு தான் வச்சிருக்கோம். என்னோட நகை தனியா, அவங்களோட நகையா தனியா அப்படின்னு தான் வச்சிருக்கோம். ஸோ என் நகையை திருப்புறதுக்கு நான் இப்படி பிளான் பண்ணி தான் நான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த 15,000 வந்து என்னோட காசு. ஸோ அந்த சீட்டு வந்து கண்டினியூ ஆயிட்டு தான் இருக்கும். ஸோ நம்ம இப்போ கட்டுற அந்த 20,000 சீட்டு முடிஞ்சதுனால நான் அந்த 20,000 எடுத்து தான் நான் இப்போ வந்து நகை அடகு வச்சதுக்கு நான் கட்ட போறேன். ஸோ மாசம் மாசம் 20,000 கட்டினேன்னா கண்டிப்பா எனக்கு பாத்தீங்கன்னா 20,000 இன்ட்ரெஸ்ட் கட்டல, 20,000 என்னோட லோன் அமௌண்ட்ல இருந்து நான் குறைச்சிட்டு வரேன். இப்போ நான் 5 லட்சத்துக்கு வச்சிருக்கேன்னா 5 லட்சத்துக்கு மாசம் மாசம் நான் 20,000 கட்டினேன்னா எனக்கு ஒரு அமௌண்ட் வந்து கம்மியாயிட்டே இருக்கும். இப்ப 4,80,000 இந்த மாசம் 20,000 நான் கட்டிட்டேன்னு வச்சுக்கோங்களேன் எக்ஸாம்பிளுக்கு.
4,80,000 இருக்கும். ஸோ அந்த 4,80,000க்கு மட்டும்தான் எனக்கு இன்ட்ரெஸ்ட் போடுவாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப நான் இன்னைக்கு போயிட்டு 20,000 இன்னைக்குள்ள டேட்டுக்கு போயிட்டு நான் 20,000 நான் கட்டினேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த டேட்ல இருந்து அவங்க வந்து மென்ஷன் பண்ணிடுவாங்க. ஸோ அவங்க சிஸ்டத்துல வந்து அப்டேட் பண்ணிடுவாங்க. இந்த டேட்ல இருந்து அந்த 4,80,000க்கு வந்து அந்த 20,000 நான் பே பண்ணிருக்கேன்ல, 5 லேக்ஸ்ல 20,000 நான் பே பண்ணிட்டேன் இன்னைக்கு போயிட்டுனா பேலன்ஸ் இருக்க 4,80,000க்கு தான் நாளையில இருந்து இன்ட்ரெஸ்ட் போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி நாள் கணக்கு இன்ட்ரெஸ்ட்டும் போடுவாங்க. எனக்கு இப்ப நான் கனரா பேங்க்ல போய் வச்சதுக்கு நான் டீட்டெயில்டா கேட்டுட்டு தான் வந்தேன். இப்ப நான் பிரின்சிபல் அமௌண்ட்ல வந்து ஒரு அமௌண்ட் நான் கட்டிட்டேன்னா நீங்க மாசம் மாசம் இன்ட்ரெஸ்ட் ரெடியூஸ் பண்ணுவீங்களா, இன்ட்ரெஸ்ட் குறையுமான்னு கேட்டதுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து நீங்க என்னைக்கு வைக்கிறீங்களோ, இப்ப 5 லட்சத்துக்கு 7% இன்ட்ரெஸ்ட்னா அந்த இன்ட்ரெஸ்ட் மாற. இப்ப எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கோங்களேன். இப்ப நான் 5 லட்சத்துக்கு நான் லோன் வாங்கியிருக்கேன். அந்த 5 லட்சத்துக்கு பாத்தீங்கன்னா 7% இன்ட்ரெஸ்ட். ஸோ நெக்ஸ்ட் மந்த்ல இருந்து நான் 5 லட்சத்துக்கு கட்ட வேண்டிய இன்ட்ரெஸ்ட் பாத்தீங்கன்னா 3000 ரூபாய். அந்த மாதிரி மாசம் மாசம் நான் சொல்லிட்டு இருக்கேன். மாசம் நான் 3000 ரூபாய் கட்டணும்னு வச்சுக்கோங்களேன். வருஷம் இன்ட்ரெஸ்ட்டும் கட்டலாம். 12 மாசம் முடியும் போது அந்த மாதிரி வருஷம் இன்ட்ரெஸ்ட்டும் கட்டலாம். இல்ல மாசம் நான் இன்ட்ரெஸ்ட் மட்டும் கட்டணும்னா 3000 ரூபாய் மட்டும் கட்டலாம். அந்த மாதிரி கூட கட்டுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. எல்லா பேங்க்லயுமே இருக்கு. அந்த மாதிரி மாசம் மாசம் இன்ட்ரெஸ்ட் மட்டும் பே பண்றதும் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பிரின்சிபல் அமௌண்ட்டும் மாசம் மாசம் பே பண்ணலாம். நான் என்னோட ஒப்பீனியன் என்னன்னா, நான் 5 லட்சத்துக்கு பாத்தீங்கன்னா 20,000 இந்த மாசம் நான் கட்டிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாசம் நான் 20,000 கட்டிட்டேன்னா அடுத்த மாசம் பாத்தீங்கன்னா 4,80,000க்கு மட்டும்தான் 7% போடுவாங்க. அப்ப அந்த 4,80,000க்கு 7% போட்டாங்கன்னா எனக்கு 2,800 ரூபாய் அந்த மாதிரி இருக்கும். 3000 ரூபாய் கட்டுற இடத்துல எனக்கு 200 ரூபாய் கம்மியா இருக்கும். ஸோ அடுத்து நான் 20,000 பிரின்சிபல் அமௌண்ட் கட்டுறதுல பாத்தீங்கன்னா 4,60,000, அப்ப இன்னும் 200 ரூபாய் குறையும். அப்படி எனக்கு இன்ட்ரெஸ்ட் கம்மியாயிட்டே இருக்கும், லோன் அமௌண்ட்டும் குறைஞ்சிட்டே இருக்கும். ஸோ இன்ட்ரெஸ்ட் வந்து நான் ஃபைனலா கூட கட்டிக்கலாம். பிரின்சிபல் அமௌண்ட் முன்னாடியே கட்டிட்டேன்னா எனக்கு இன்ட்ரெஸ்ட் பாத்தீங்கன்னா அந்த அளவு வந்து அதிகமா இருக்காது. பிரின்சிபல் வந்து நம்ம ஃபர்ஸ்டே கட்டுறதுனால இன்ட்ரெஸ்ட் வந்து குறைஞ்சிட்டே வரும். ஸோ கடைசியில பாத்தீங்கன்னா எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் கம்மியா தான் தெரியும். என்னை பொறுத்த வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் கம்மியா தான் இருக்கு. ஏன்னா நம்ம பிரின்சிபல் அமௌண்ட்டை வந்து குறைச்சிட்டே வர்றதுனால இன்ட்ரெஸ்ட் கம்மியாயிட்டே இருக்கும். இதுவே நீங்க வந்து பிரின்சிபல் அமௌண்ட்டை வந்து எந்த டச்சுமே பண்ணாம பிரின்சிபல் அமௌண்ட் 5 லட்சம் இருக்கும். மாசம் மாசம் நீங்க 3000 3000 3000 கட்டிட்டே இருந்தீங்கன்னா அந்த பிரின்சிபல் அமௌண்ட்டை வந்து கடைசியில மொத்தமா நீங்க கட்டுற மாதிரி இருக்கும். பிரின்சிபல் அமௌண்ட் மட்டும் தான் கட்டுற மாதிரி இருக்கும், இன்ட்ரெஸ்ட் கட்ட தேவையில்லை. ஏன்னா நீங்க தான் மாசம் மாசம் 3000 ரூபாய் கட்டிட்டீங்களே, 12 மாசம் நீங்க திருப்ப வேண்டிய டேட்ல போயிட்டு அந்த பிரின்சிபல் அமௌண்ட்டை மட்டும் கட்டிட்டு நீங்க திருப்புற மாதிரி இருக்கும். இதுவே நீங்க பிரின்சிபல் அமௌண்ட்டை கட்டிட்டீங்கன்னா கடைசி அந்த 12வது மாசம் பாத்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்ட் மட்டும்தான் இருக்கும். பிரின்சிபல் அமௌண்ட் நீங்க 5 லட்சத்துல பாத்தீங்கன்னா எவ்வளவோ கட்டியிருப்பீங்க. இப்ப 20,000 எடுத்துக்கிட்டீங்கன்னா பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு 2 லட்சம் கிட்ட நான் கட்டிடுவேன். 5 மாசம் 10 மாசம்ன்றப்ப 2 லட்சம் கிட்ட கட்டிடுவேன். ஸோ அந்த மாதிரி எனக்கு குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அந்த ஐடியா பண்ணி தான் நாங்க வந்து லோன் வந்து கோல்டு லோனுக்கு வந்து இவ்வளோ நகையை கொடுத்துருக்கோம். ஸோ நிறைய பேர் இந்த இது கேட்டிருந்தீங்க, இவ்வளோ நகையை நீங்க கொண்டு போய் அடகு வைக்கிறீங்களே எப்படி திருப்புவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த ஒரு ரீசன்னால தான் இவ்வளோ நகையை கொண்டு போய் அடகு வச்சிருக்கேன். ஸோ கோல்டு லோனு நீங்க வைக்கணும்னு பிளான் பண்ணிட்டீங்க, ஒரு வீடு வாங்க போறேன், ஒரு லேண்ட் வாங்க போறேன், என்னோட நகையை வச்சுதான் அடகு வச்சுதான் நான் வாங்க போறேன், அதை எப்படி திருப்ப போறேன்னு எனக்கே தெரியல, அப்படின்லாம் நீங்க மைண்ட் செட் பண்ணாதீங்க. உங்களால திருப்ப முடியும்னா அந்த ஸ்டெப் எடுங்க. ஏன்னா நகைக்கு நகையும் போய் நீங்க ஏகப்பட்ட கடனும் வெளியில வாங்கி போட்டதும் போய் லேண்டும் போயிடும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வராம இருக்கணும்னா நீங்க பிளான் பண்ணிக்கணும். இப்ப நான் வந்து பாத்தீங்கன்னா 5 லட்சம் வச்சிருக்கேன்னா 5 லட்சத்துக்கு எப்படி திருப்பணும்னு மைண்ட் செட் பண்ணிட்டு தான் நீங்க வந்து கோல்டு லோனுக்கு வந்து அப்ளைவே பண்ணணும். கோல்டு லோனுன்றது சும்மா சாதாரண விஷயம் கிடையாது. 1 லட்சத்துக்கு வைக்கிறது வந்து திருப்புறதுக்கே நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. அப்படிங்கிறப்போ ஒரு லம்ப் அமௌண்ட் நம்ம வைக்கும் போது அதை திருப்பணும்னா கரெக்டா நம்ம வந்து பிளான் பண்ணிட்டு தான் அந்த இதுக்கான வந்து நகையை கொண்டு போய் அடகு வைக்கணும். இப்ப நான் வச்சிருக்கேன் 5 லட்சத்துக்கு நான் அடிக்கடி இதை சொல்றதுக்கு காரணம் ஏன்னா நீங்க கேட்பீங்க, திரும்ப வந்துட்டு ஊடால கேட்பீங்க, ஏன்க்கா சொன்னதையே சொல்லிட்டு இருக்கீங்க, ரிப்பீட்டடே பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. நான் சொன்னதே சொல்றேன்னா அழுத்தமா சொல்றேன்னு புரிஞ்சுக்கோங்க. ஒரு கோல்டு லோன் நீங்க வைக்கிறீங்கன்னா பிளான் பண்ணிக்கோங்க. பிளான் பண்ணிட்டு வச்சீங்கன்னா கண்டிப்பா அதை திருப்ப முடியும். பிளான் பண்ணாம நீங்க வச்சீங்கன்னா கண்டிப்பா வந்து திருப்புறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. சில பேர் என்ன செய்வாங்கன்னா, லேண்ட் வருது, நம்ம கிட்ட நகை இருக்கு, கண்டிப்பா அடகு வச்சுட்டு நம்ம வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்குவாங்க. என்னத்த போ பாத்துக்கலாம், அப்புறமேட்டு பாத்துக்கலாங்க, அப்புறமேட்டு சமாளிச்சுக்கலாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவீங்க. சோ அந்த மாதிரி வைக்காதீங்க. ஏன்னா ஆசைப்பட்டு நீங்க வாங்குற ஒரு இடம் உங்களுக்கு நிலைச்சிருக்கணும். சோ அதுக்கு வந்து நீங்க மட்டும் நகையை மட்டும் வச்சிருக்க மாட்டீங்க. கண்டிப்பா என்னோட இடத்துல இருந்து நான் சொல்லும் போது நம்ம நகையை மட்டும் வச்சிருக்க மாட்டோம், வெளியிலேயே நிறைய கடன் வாங்கியிருப்போம். ஸோ அங்கேயும் வாங்கி நம்ம நகையும் வச்சு இவ்வளவு அமௌண்ட்டை போட்டு ஒரு லேண்ட் வாங்கி அந்த லேண்ட் வந்து கண்டிப்பா நம்ம நிலைச்சிருக்கணும். அதே மாதிரி நம்ம வச்ச நகையும் நம்ம திருப்பி நம்ம கூட இருக்கணும். ஸோ இதுதான் பிளானா இருக்கணும். ஸோ உங்களால அந்த அளவு வந்து நகைக்கு வந்து திருப்ப முடியல அப்படின்னா கண்டிப்பா வித்துருங்க. என்னை பொறுத்தவரை வித்துருங்க. வித்துட்டு நீங்க வந்து அந்த லேண்டை வாங்கிடலாம். சோ அது வந்து வித்தீங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட்டும் கிடைக்கும். இதை போயிட்டு நீங்க அடகு வச்சு திருப்பணும்ன்ற நம்பிக்கையில அடகு வச்சுட்டு கடைசி திருப்பாம ஏலம் போயிடுச்சுன்னா அதை விட வேதனை வேற எதுவுமே கிடையாது. ஸோ கோல்டு லோனை பொறுத்தவரையும் இதுதாங்க. ஏன்னா என்னோட ஒப்பீனியன் வந்து இப்படிதான் நான் வந்து ஐடியா பண்ணி வச்சிருக்கேன். ஒரு 5 லட்சத்துக்கு வச்சிருக்கேன்னா 5 லட்சத்துக்கு மாசம் மாசம் 20,000 கட்டணும். பிரின்சிபலை ஃபர்ஸ்ட் கட்டி குறைச்சிடணும். அதுக்கப்புறம் ஊடால இன்ட்ரெஸ்ட் கிடைச்சாலும் இன்ட்ரெஸ்டையும் கட்டிடணும். ஒரு லம்ப் அமௌண்ட் இன்ட்ரெஸ்ட் கிடைச்சாலும் சரி, ஒரு கொஞ்சம் அமௌண்ட் 1000 2000. இப்ப நான் சொன்ன மாதிரி 5 லட்சத்துக்கு 3000 ரூபாய் மாசம் வருது. 7% இன்ட்ரெஸ்ட்னா மாசம் 3000 ரூபாய் வருது. 3000 ரூபான்றப்ப ஒரு 2000 ரூபாய் கிடைச்சாலும் சரி, ஒரு 1000 ரூபாய் கிடைச்சாலும் சரி, எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் கிடைக்குதோ இன்ட்ரெஸ்டையும் ஊடால கட்டி விட்டுறணும். அதே மாதிரி பிரின்சிபல் அமௌண்ட்டும் கட்டி கட்டி விட்டோம்னா நமக்கு வந்து கடைசியில பாத்தீங்கன்னா ஈஸியா திருப்ப முடியும். ரொம்பவும் சந்தோஷமா இருக்கும். அது திருப்புறோட ஃபீலே வேற மாதிரி இருக்கும். ஸோ அதை நான் அனுபவிச்சிருக்கேன். ஸோ 5 லட்சம்ன்றப்ப அந்த 1 லட்சம் 2 லட்சம் நம்ம கட்டி வச்சுட்டு கடைசியில போயிட்டு 5 லட்சம் கட்டணும் திருப்பணுமா அப்படின்னு யோசிக்காம, அப்பா 5 லட்சத்துல 2 லட்சம் கட்டி வச்சிட்டோம், 3 லட்சம் தான் போட்டு திருப்ப போறோம் அப்படின்ற ஒரு சாட்டிஸ்ஃபை இருக்கு பாத்தீங்களா? அது ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். ஸோ அதை அனுபவிச்சு பார்த்தா தெரியும். ஸோ அந்த மாதிரி பண்ணி பாருங்க. இது என்னோட ஐடியா. நான் இந்த மாதிரி தான் நகையெல்லாம் திருப்புவேன். ஸோ நான் மோஸ்ட்லி நகையை அடகு வச்சு இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருக்கேன். ஸோ அதெல்லாம் பாத்தீங்கன்னா இப்படிதான் நான் திருப்புவேன். ஸோ நகையை திருப்புறதுக்கான ட்ரிக்கு நான் இப்படிதான் யூஸ் பண்ணுவேன். இதை தவிர நான் எனக்கு வேற எந்த ஐடியாவும் கிடையாது. வேற எந்த மாதிரியும் நான் திருப்பினதும் கிடையாது. இந்த மாதிரி தான் நான் எப்பயுமே திருப்புவேன். இதை வந்து நான் எங்க அம்மா கிட்ட இருந்து தான் கத்துக்கிட்டேன். எங்க அம்மா நகையை அடகு வச்சாங்கன்னா இப்படிதான் போய் திருப்புவாங்க. கொஞ்சம் அமௌண்ட் கட்டுவாங்க, அப்புறம் ஒரு 2 மாசம் சென்று ஒரு கொஞ்சம் அமௌண்ட் கட்டுவாங்க. இன்ட்ரெஸ்ட் கட்ட மாட்டாங்க. ஆனா அம்மா லோன் அமௌண்ட்டை வந்து கம்மி பண்ணிட்டே வருவாங்க. கடைசியில பாத்தீங்கன்னா மொத்தமா இன்ட்ரெஸ்ட் லோன் அமௌண்ட் குறைஞ்சு தானே இருக்கும். ஸோ லோன் அமௌண்ட்டையும் கட்டி திருப்பிடுவாங்க. அவங்களுக்கு ரொம்பவே ஈஸியா இருக்கும். ஸோ அந்த மாதிரி கட்டிடுவாங்க. அம்மா வேலை பார்க்கறதுல முக்கால்வாசி காசு இப்படிதான் கட்டி கட்டி வச்சு நகை திருப்புவாங்க. ஏன்னா அவங்க எல்லாம் கஷ்டப்படுறவங்க, அன்றாடம் உழைக்கிறவங்க. எனக்கு அப்பா வேற கிடையாது. ஸோ அந்த மாதிரி கஷ்டப்பட்டவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இப்படிதான் வந்து நகை திருப்புவாங்க. ஸோ அதை நான் பக்கத்துல இருந்து பார்த்திருக்கேன். அதனால நானும் அந்த ஸ்டெப்பே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நிறைய பேருக்கு இது தெரியாது. ஸோ இப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களோட நகை திருப்புறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ நீங்க யாராச்சும் கோல்டு லோன் வச்சிருந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து லோன் அமௌண்ட்டுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமா கட்டி குறைக்கிறதுக்கு பாருங்க. அப்புறம் இன்ட்ரெஸ்ட் கட்டுறதுக்கு பார்த்துக்கோங்க. ஸோ இதுதான் என்னோட ஐடியா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒன் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, இப்போ நீங்க சீட்டு போடுறீங்களாக்கா, செகண்ட் சீட்டு கம்பெனின்னு சொல்றீங்க, நீங்க தான் கட்டுறீங்க, அப்போ எல்லா சீட்டுக்கும் நீங்க அமௌண்ட் கட்டணுமா? கண்டிப்பா எல்லா சீட்டுக்குமே நானும் அமௌண்ட் கட்டி தான் ஆகணும். என்னை பொறுத்தவரை ஏழை சீட்டு பிடிக்கிறவங்களுக்கு என்ன பலன் கேட்டீங்கன்னா, அந்த புடிப்பணமும் செகண்ட் சீட்டு வந்து கம்பெனி சீட்டு எடுத்துக்கலாம். மற்ற சீட்டுலாம் இந்த சீட்டு அவங்க கேட்டா மட்டும்தான் கொடுக்க முடியும். மற்ற சீட்டை வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து எடுக்க முடியாது. ஏன்னா செகண்ட் சீட்டு கம்பெனி எடுத்தனால தேர்டு ஃபோர்த்து இதெல்லாம் யாரு கேட்கறாங்களோ அவங்களுக்கு கொடுக்க முடியும். குலுக்கு சீட்டா இருந்தாலும் ஏழை சீட்டா இருந்தாலும் ஒரே பெனிஃபிட் என்னன்னு பாத்தீங்கன்னா, செகண்ட் யார் பிடிக்கிறாங்களோ அந்த சீட்டு வந்து கம்பெனி வந்து செகண்ட் சீட்டை எடுத்துக்கணும். ஸோ இது மட்டும் தான் அவங்களுக்குள்ள பெனிஃபிட். குலுக்கு சீட்ல எந்த பெனிஃபிட்டும் கிடையாது. அவங்க ரெண்டாவது சீட்டை எடுக்கிறது மட்டும் தான் பெனிஃபிட். ஏழை சீட்டை பொறுத்தவரையும் அந்த பிடிப்பணம் வச்சு பிடிச்சு போடுறதுல அந்த பிடிப்பணம் கிடைக்கும்ல பாத்தீங்களா, அந்த இது வந்து ஒரு பெனிஃபிட். அவ்வளவு மட்டும்தான் சீட்ல பொறுத்து பெனிஃபிட் இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணணும். இப்போ நான் கோல்டு லோன் இன்ட்ரெஸ்ட்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பேங்க்குக்கு இன்ட்ரெஸ்ட் கால்குலேஷன் போட்டிருப்பேன். ஸோ வந்து இன்ட்ரெஸ்ட் கால்குலேஷன் அதை பேஸ் பண்ணி நீங்க போய் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாதீங்க. எந்த பேங்க்லயுமே நீங்க போயிட்டு ஃபர்ஸ்ட் விசாரிச்சுட்டு நீங்க வந்து ஓப்பன் பண்ணுங்க. ஏன்னா நான் சொல்ற இன்ட்ரெஸ்ட் பாத்தீங்கன்னா அன்னைக்குள்ள இன்ட்ரெஸ்ட் சொல்லியிருப்பேன், அடுத்த நாள் இன்ட்ரெஸ்ட் மாறும். இன்ட்ரெஸ்ட்டும் நம்ம ஒரு கிராம்னு சொல்றாங்க, ஒரு கிராமுக்கு இவ்வளவுதான் தருவேன்னு சொல்லி சொல்றாங்க பாத்தீங்களா, அது வந்து கண்டிப்பா மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ நம்ம எந்த வீடியோ நீங்க யார் போடுற வீடியோ பார்த்துட்டுமே போயிட்டு நீங்க இன்ட்ரெஸ்ட் கம்மியா இருக்கு இந்த பேங்க்ல அப்படின்னு சொல்லிட்டு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாதீங்க. எந்த பேங்க்ல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண போறீங்களோ அங்க நீங்க போயிட்டு விசிட் பண்ணிட்டு, கண்டிப்பா நேர்ல போய் விசிட் பண்ணிட்டு நீங்க வந்து எவ்வளவு இன்ட்ரெஸ்ட்னு கேளுங்க. கூகுள்லயோ இல்ல எந்தாச்சும் வீடியோ பார்த்துட்டோ யூடியூப்லயோ ஏதோ வீடியோ பார்த்துட்டோ நீங்க போயிட்டு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாதீங்க. அதே மாதிரி இன்னொரு டைம் அழுத்தமா சொல்றேன், பேங்க்ல போயிட்டு விசிட் பண்ணிட்டு எவ்வளவு இன்ட்ரெஸ்ட்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்க. இப்ப கூட நான் ரீசெண்டா பாத்தீங்கன்னா ஒரு 1 வீக்குக்கு முன்னாடி வீடியோக்காக தான் நான் விசாரிச்சு வச்சிருந்தேன். டிஎம்பி அதாவது தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க்ல பாத்தீங்கன்னா 7% கிட்டன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க சொல்லிட்டாங்க. ஸோ அதை வச்சுதான் நான் இன்ட்ரெஸ்ட் கால்குலேஷன் சொன்னேன். அவங்க அக்கௌண்ட் வச்சிருக்காங்க, அவங்க டீட்டெயில் தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க பாத்தீங்கன்னா ஏற்கனவே ஓப்பன் பண்ணதை வச்சுட்டு 7% இன்ட்ரெஸ்ட் கோல்டு லோன்னு சொல்லிட்டாங்க. பட் நான் விசாரிச்சு இப்ப விசாரிக்கிறேன் 9.25 அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஒரு வருஷத்துக்கு பாத்தீங்கன்னா 9.25 இன்ட்ரெஸ்ட்னு சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா மாறிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி ஒரு கிராம்ன்றது பாத்தீங்கன்னா பெர்மனன்ட் கிடையாது. இன்னைக்கு கோல்டு ரேட் ஏறுச்சுன்னா கண்டிப்பா வந்து ஒரு கிராமுக்கு பாத்தீங்கன்னா 4000 ரூபாய் கொடுப்பாங்க. இன்னைக்கு கோல்டு ரேட் குறைஞ்சுன்னா ஒரு கிராமுக்கு 3500 ரூபாய் அந்த மாதிரி கொடுப்பாங்க. ஸோ வந்து கோல்டு ரேட்டும் இன்ட்ரெஸ்ட்டும் வந்து ஆர்பிஐ கையில தான் இருக்கு. ஸோ அது மாறிக்கிட்டே இருக்கும். அதனால நீங்க இதை வந்து கன்ஃபார்ம் பண்ணாம நீங்க போயிட்டு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டு அக்கா நீங்க சொன்னீங்களே இந்த அவ்வளவுதானே சொன்னீங்க, ஆனா இவ்வளவு இன்ட்ரெஸ்ட் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல கேட்டுறாதீங்க. தயவுசெய்து வந்து எப்பயுமே என்னோட வீடியோன்னு கிடையாது, எந்த கோல்டு லோன் இன்ட்ரெஸ்ட் வீடியோ போட்டாங்கனாலும் இத்தனை பேங்க்ல இவ்வளவுதான் இன்ட்ரெஸ்ட்னு சொல்லி போட்டாங்கனாலும் நீங்க வந்து அதை வந்து ஒரு இன்ஃபர்மேஷனா தெரிஞ்சுக்கோங்க. பட் அதை வந்து நீங்க பேங்க்ல போயிட்டு விசிட் பண்ணிட்டு இவ்வளவுதான் இன்ட்ரெஸ்ட்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்துட்டு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டு கோல்டு லோன் வைங்க. ஸோ இது வந்து ரெக்வஸ்டா நான் சொல்றேன் உங்களுக்கு. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க வீடை வந்து எவ்வளவுக்கு தாக்கா முடிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு. வீடோட ரேட்டு பாத்தீங்கன்னா 35 லட்சம். எக்ஸ்ட்ரா நாங்கள் பத்திர செலவு முடிச்சது பாத்தீங்கன்னா 3 லட்சம். ஸோ டோட்டலா 38 லட்சம். அது போக புரோக்கருக்கு வந்து 2% கமிஷன் கொடுக்கணும். வீடு எந்த ரேட்டுக்கு முடிக்கிறோமோ அந்த ரேட்டுக்கு வந்து நம்ம புரோக்கருக்கு கமிஷன் கொடுக்கணும். ஸோ 35 லட்சம் 2% போட்டீங்கன்னா 70,000 வரும். ஸோ அந்த இதுல இருந்து எங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு. ஏன் அந்த 70,000த்துல நாங்கள் வந்து கம்மி பண்ணி தான் கொடுத்தோம் 60,000ன்னு சொல்லிட்டு. ஏன்னா நிறைய இது பாத்தீங்கன்னா அவங்க எங்களுக்கு வரவே கிடையாது. இங்க இருந்து வந்து ஓனர், சொந்த ஓனர் வந்து பாத்தீங்கன்னா திருச்சியில இருக்காங்க. ஒவ்வொரு டைம் டிராவலுக்குமே பாத்தீங்கன்னா நாங்க தான் கூட்டிட்டு போனோம் கார் போட்டு. அவங்களுக்கு போனப்பையும் பாத்தீங்கன்னா காலைல போயிட்டு சாயந்தரம் வருவாங்க. சாப்பாடு வாங்கி கொடுத்து எல்லாமே புரோக்கருக்கு நாங்க தான் செலவு பண்ணோம். ஒரு நாளைக்கு போயிட்டு வர திருச்சி போயிட்டு வரதுக்கு நீங்களே கால்குலேஷன் பண்ணி பாருங்க, மதுரை டு திருச்சி. ஸோ அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு டைம் நாங்க தான் கூட்டிட்டு போவோம், நாங்க தான் சாப்பாடு வாங்கி கொடுப்போம். அந்த பத்திரத்துக்குள்ள ஜெராக்ஸ் காப்பி அது இருக்கணும். அது தெரியுங்களா உங்களுக்கு, பத்திரம் முடிக்க போறோம்னா அதுக்கான செலவுகள் நிறைய இருக்கும். சின்ன சின்ன ஜெராக்ஸ் எடுக்கிறது, அந்த வேலை இந்த வேலை எல்லாமே நாங்க தாங்க பார்த்தோம். புரோக்கர் வந்து இந்த வீடை காட்டினது மட்டும்தான் புரோக்கர். ஸோ வந்து அவங்க எக்ஸ்ட்ராலாம் எங்களுக்கு 4-5 வீடு கூட காட்டல. எங்களுக்கு காட்டினது அந்த ஒரு வீடு. அந்த ஒரு வீடு எங்களுக்கு பிடிச்சிருச்சு. அதுக்கப்புறம் அலைஞ்சது வச்சது எல்லாமே நாங்க தான். எங்களுக்கு அலையும் போது கூட வந்தாங்க, எந்த ஒரு செலவுமே பண்ணல. இப்ப புரோக்கரா இருக்காங்கன்னா என்ன பண்ணணுங்க, இப்ப ஜெராக்ஸ் ஒரு பத்திரம் இருக்கு, அந்த பத்திரம் ஜெராக்ஸ்னா அவங்க தானங்க எடுத்து கொடுக்கணும். பட் அவங்க அதை கூட பண்ணல. நாங்க தான் 1000 2000 போட்டு அந்த ஜெராக்ஸ் காப்பி கூட நாங்க தான் எடுத்தோம். வீட்டுக்கு போட்டிருக்க பூட்டு கூட நாங்க தான் வாங்கி கொடுத்தோம். ஸோ எல்லாமே பாத்தீங்கன்னா நாங்க முன்னாடியே வீடு வாங்குறதுக்கு முன்னாடியே அந்த வீடு இப்படி திறந்து கிடைக்குன்னு சொல்லி பூட்டு கூட நாங்க தான் வாங்கி கொடுத்தோம். ஸோ நிறைய இது பாத்தீங்கன்னா நாங்க தான் எக்ஸ்ட்ரா செலவு பண்ணியிருக்கோம். சாப்பாடு வாங்கி கொடுத்தது கூட நம்ம சொல்லி காட்டக்கூடாது. பட் வந்து பாத்தீங்கன்னா போற வர்றதுக்கு டிராவல் எடுத்துக்கோங்களேன், மதுரை டு திருச்சினா எவ்வளவு அமௌண்ட் செலவாகும் பெட்ரோலுக்கு, காருக்கு எங்களுக்கு நாங்க பெட்ரோல் போட்டு ஒவ்வொரு டைம் இந்த வீடை முடிக்கிறதுக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு 5-6 டைம் போயிட்டு வந்துட்டாங்க. ஸோ அத்தனை டைம் நாங்க தான் கூட்டு போனோம். ஒரு பைசா கூட அவங்க செலவு பண்ணல. ஆனா வந்து கடைசி நேரத்தை வந்து 2% சொன்னாங்க. எங்களுக்கு ஆரம்பத்திலேயே வந்து அவங்க வந்து புரோக்கர் காசு எவ்வளோன்றது சொல்லவே இல்லை, எத்தனை பர்சன்டேஜ்னு சொல்லவே கிடையாது. அவங்க சைடு சொல்லியிருக்காங்கன்னா அவங்க வந்து பட்டாவே இல்லை. ஸோ இவர் தான் அமௌண்ட் போட்டு பட்டா வாங்கியிருக்காரு, புரோக்கர் தான். அதாவது சொந்த வீட்டுக்காரவங்களுக்கு பாத்தீங்கன்னா அவங்க 2% கொடுத்துட்டாங்க போல. ஸோ அவங்க சொல்லியிருக்காங்க, அவங்க கொடுத்தாங்கன்னா நியாயம் இருக்கு. ஏன்னா அவங்க வந்து பட்டா வாங்குறதுக்கு அலையல, எதுக்குமே அலையல. இவர் தான் புரோக்கர் தான் அலைஞ்சு பட்டாலாம் வாங்கியிருக்காரு. அதே மாதிரி இந்த வீடை கிளீன் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த வேலையெல்லாம் பார்த்ததுக்கு சேர்த்து நீங்க வாங்கியிருக்கீங்க. பட் எங்ககிட்ட வந்து நீங்க எந்த வேலையுமே பார்த்து கொடுக்கல. நாங்க தான் உங்களுக்கு வந்து உங்களை கூட்டிட்டு கூட்டிட்டு தெரிஞ்சுட்டு இருந்தோம். ஸோ அந்த மாதிரி ஒரு நிறைய சுச்சுவேஷன் இருந்தனால அந்த புரோக்கர் காசு கடைசி நேரத்துல கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா எங்களுக்குள்ள வாய்க்கா தகராறு நடந்துச்சு. பட் ஃபைனலா வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டு நாங்க வந்து எங்க மாமனாருக்காக அங்கனக்குள்ள 50,000 கொடுத்துட்டு திரும்ப வந்து ஒரு 10,000 ரூபா கொடுத்தோம், எக்ஸ்ட்ரா 10,000 ரூபா. ஸோ மொத்தம் 60,000 ரூபா கொடுத்துருக்கோம்.
70,000 கேட்டாங்க. 70,000 முடியாதுங்க, உங்களுக்குன்னு மனசாட்சி ஒண்ணு அவருக்கே உறுத்திடுச்சு, பரவாயில்ல 60,000 கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ 60,000 கொடுத்துட்டோம். அதுவுமே மாமனாருக்கு தெரியாம 10,000 ரூபா கொடுத்தது. 50,000 வந்து அங்க வச்சு கொடுத்தது. அதாவது பத்திரம் முடிக்கிற இடத்துல பத்திரம் ஆஃபீஸ்ல வச்சு 50,000 கொடுத்தாச்சு. ஸோ இந்த மாதிரி கொடுத்துட்டு தான் வந்தோம் நாங்க. ஸோ புரோக்கர் காசு கொடுக்கும்போது ரொம்பவே வந்து கஷ்டமாயிருச்சு. எனக்கு வந்து அந்த அளவு சாட்டிஸ்ஃபை கிடையாது. ஏன்னா அவர் வந்து அந்த அளவு நடந்துக்கல. அவங்க வீட்லயும் சரி, அந்த லேடியும் சரி, அந்த அப்பாவும் சரி, ரெண்டு பேருமே வந்து அந்த அளவு நடந்துக்கல. கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு. தெரிஞ்சவங்க வந்து இந்த மாதிரி பண்றது வந்து ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. ஸோ நீங்க லேண்டு வாங்குறீங்க, வீடு வாங்குறீங்கன்னா தயவு செய்து வந்து புரோக்கர் காசு, புரோக்கர் கமிஷன் எவ்வளோன்னு சொல்லிட்டு முன்னாடியே கேட்டுருங்க. அதே மாதிரி வந்து நீங்க எந்த ஒரு இது செஞ்சீங்கனாலும், செலவு பண்ணீங்கனாலும் எக்ஸ்ட்ரா நீங்க செலவு பண்ணீங்கன்னா அதுக்கான அமௌண்ட் அவங்க கிட்ட வாங்கிடுங்க. ஏன்னா அவங்க தான் அந்த இதெல்லாம் பார்த்து கொடுக்கணும். அவங்க கொடுக்கலைன்னா நீங்க வாங்கிருங்க. மேபி அந்த சின்ன சின்ன விஷயங்களை விட்டு கொடுக்கறது பெரிய விஷயம் கிடையாது, அது ஒன்றும் தப்பும் கிடையாது, விட்டு கொடுக்கலாம். பட் பெரிய விஷயங்கள் பண்ணிட்டு கடைசி நேரத்துல கட் அண்ட் ரைட்டா பேசும்போது அது கஷ்டமா இருக்கும். ஸோ அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லைன்னா நீங்களும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. ஸோ புரோக்கர் காசு வந்து நீங்க முன்னாடியே கேட்டு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. நாங்க கேட்காதனால கடைசி நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஆயிடுச்சு. நாங்க 1% தான் நினைச்சுக்கிட்டு இருந்தோம், பார்த்தா அவர் 2% கேட்டாரு. ஸோ ரொம்பவே சங்கடமாயிருச்சு. ஸோ ஃபைனலா பாத்தீங்கன்னா புரோக்கருக்கு நாங்க கொடுத்த அமௌண்ட் பாத்தீங்கன்னா 50,000 வந்து பத்திர ஆஃபீஸ்ல வச்சு கொடுத்தோம். 10,000 ரூபாய் வந்து நாங்க சாப்பிட போகும்போது, ஏன்னா பத்திரம் முடிக்கும் போது நம்ம சாப்பாடு வாங்கி கொடுக்கணும். ஸோ எல்லாருக்குமே சாப்பாடு வாங்கி கொடுக்கும்போது அவரும் எங்க கூட தான் சேர்ந்து உட்கார்ந்தாரு. அப்போ என் ஹஸ்பண்ட் போய் 10,000 ரூபாய் கொடுத்துட்டாரு. ஏன்னா அவர் ஒரு மாதிரி புலம்பிக்கிட்டே இருந்தாரு. ஸோ பத்திரம் முடிக்கும் போது அந்த மாதிரி புலம்புறது எங்களுக்கு சாட்டிஸ்ஃபையா இல்லை. அவர் 10,000 10,000 கேட்டுட்டே இருந்தாங்கன்னா ஃபைனலா 10,000 ரூபாய் மட்டும் மாமனாருக்கு தெரியாம கொடுத்துட்டோம். ஏன்னா மாமனார் வந்து சொல்லிட்டாங்க 50,000 மட்டும் தான் கொடுக்கணும், அதுவே ரொம்ப அதிகம், அவனுக்கு அவ்வளவு காசு கொடுக்க கூடாது, 1% தான் கொடுக்கணும், 35,000 தான் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ நாங்க தான் வந்து இப்படி புலம்பிக்கிட்டே இருந்தா அது நல்லா இருக்காது, நம்ம ஒரு சொத்து வாங்கியிருக்கோம், சந்தோஷமா முடிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு 10,000 ரூபாய் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அவருக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. அவருமே அக்செப்ட் பண்ணிட்டாரு, நம்ம சொன்னதை வச்சு புரிஞ்சுக்கிட்டு அக்செப்ட் பண்ணிட்டாரு. ஆமா நீங்க தான் நிறைய செலவு பண்ணியிருக்கீங்க, வச்சிருக்கீங்க, ஸோ அதெல்லாம் எனக்கு புரியுது, பட் எனக்கு 10,000 ரூபாய் மட்டும் எக்ஸ்ட்ரா கொடுங்க, நான் வீட்டுல எங்க வீட்டுக்கார மட்டும் எல்லாம் சொல்லிட்டு வந்துட்டேன் 2%ன்னு சொல்லிட்டு, ஸோ நான் அங்கேயும் போய் பேசணும் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னனால சரின்னு சொல்லிட்டு அவர் தனியா கூட்டு போயிட்டு நாங்க 10,000 ரூபாய் கொடுத்தோம். ஸோ இந்த 10,000 ரூபாய் கொடுத்தது எங்க மாமனார் கிட்ட நீங்க சொல்ல வேண்டாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லி வச்சுட்டோம். ஏன்னா நம்ம கொடுத்துருக்கிறது பாத்தீங்கன்னா எங்க மாமனாருக்கு தெரியாம தான் கொடுத்துருக்கோம். திருப்பி எங்க மாமனாருக்கு தெரிஞ்சுன்னா அவருக்கு மரியாதை கொடுக்காத மாதிரி ஆயிரும். ஸோ அந்த சுச்சுவேஷனால சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டோம். நெக்ஸ்ட் வந்து நம்ம வீடு ரெனோவேஷன் பண்ண போறோம்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருந்தேன், ஆரம்பிச்சாச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வீடியோஸ் எல்லாம் எடுத்து போட்டிருந்தேன். ஸோ அதை பார்த்துட்டு நான் அதுல டவுட் வேற கேட்டிருந்தேன், இந்த மாதிரி பாத்ரூம் வந்து எங்க வைக்கிறதுன்னு தெரியல, ஒரே கன்ஃபியூஸ்டா இருக்கு. பெட்ரூம்ல வந்து ஒரு பாத்ரூம் இருக்கு, ஸோ இன்னொரு பெட்ரூம் நம்ம கட்ட போறோம், அங்க ஒரு பாத்ரூம் இல்ல, வெளியில வந்து பாத்தீங்கன்னா அந்த படிக்கிட்ட தான் வைக்க போறோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தேன். ஸோ நிறைய பேர் வந்து அக்கா ரூம்ல பாத்ரூம் வச்சிருங்க வச்சிருங்க கண்டிப்பா தேவைப்படும் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ நீங்க சொன்னதை வச்சு வீட்டுல நானும் சண்டை பிடிச்சி இப்போ வந்து நம்ம பாத்ரூம் எடுக்க போறோம் பேக் சைடா. ஸோ அதை நீங்க பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். ஏன்னா பில்டிங் நம்ம ரூம்லாம் எடுத்தாச்சு. ஸோ ரூம்ல அட்டாச்சா இல்லாம அங்கிட்டு ஒரு வாசல் வச்சிருக்கோம். ஸோ அந்த சைடு வந்து ஒரு பாத்ரூம் வந்து வைக்க போறோம். ஸோ அதை நான் வீடியோ எடுத்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு கிளியரா தெரியும். ஸோ நெக்ஸ்ட் நான் அந்த வீடியோ எடுக்கும்போது உங்களுக்கு நான் கிளியரா அதுல டீட்டெயிலாக சொல்றோம். நீங்க சொன்ன மாதிரி அதுல ஒரு பாத்ரூம் எடுக்க போறோம். ஏன்னா கண்டிப்பா வந்து தேவைப்படுங்கிறது எனக்கும் நல்லா தெளிவா தெரியுது. ஒரு கேர்ளா இருக்கும்போது ஒரு சின்ன சின்ன இருக்கும்போது ஒரு ஃபேமிலிக்குள்ள இருக்கும்போது அவங்க டோர் லாக் பண்ணி தான் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு வந்து அட்டாச் பாத்ரூம் தேவைப்படும். அப்படி இருக்கும்போது வெளியில ஒரு அம்மா அப்பாவோ ஒரு சின்ன குழந்தைகளை வச்சிருக்கவங்களோ வெளியில தூங்கும்போது ஒரு கெஸ்டோ கூட வந்தா கூட வந்து பாத்ரூம் வந்து தேவைப்படும். அவங்க வெளியில கதவை திறந்து வந்து வெளியில போகிறதுங்கிறது அன்டைம்ல நல்லா இருக்காது. ஸோ உள்ளேயே இருந்துச்சுன்னா, வீட்டுக்குள்ளேயே இருந்துச்சுன்னா அது வேற மாதிரி இருக்கும். ஸோ அதனால ஒரு பாத்ரூம் வைக்க சொல்லியாச்சு. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா லீகல் எப்படி பாக்குறதுன்னு கேட்டிருந்தீங்க. நான் நிறைய வீடியோல சொல்லியிருப்பேன். நம்ம வீடை பத்தின்னு பேசும்போதே நான் லீகல் சொல்லியிருப்பேன். வீடு வாங்குறதா இருக்கட்டும், லேண்ட் வாங்குறதா இருக்கட்டும், ரெண்டுமே இருக்கட்டும். அதே பாத்தீங்கன்னா ரெடி கேஷ்ல வாங்குறதா இருக்கட்டும், லோன் போட்டு வாங்குறதா இருக்கட்டும், கண்டிப்பா லீகல் பார்த்து தான் ஆகணும். ரெடி கேஷ் வாங்குறவங்க மெயினா லீகல் பார்த்து தான் ஆகணும். ஏன்னா லோனுன்னு போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பேங்க்ல வந்து லோன் அப்ளை பண்ணும்போது அவன் கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவான். அவன் வந்து அவனுக்கான லாயரை வச்சு லீகல் பார்த்துட்டு தான் உங்களுக்கு லோனே கொடுப்பான். ஸோ வந்து அவன் லீகல் பார்த்துருவான். பட் சொந்த காசு போட்டு ரெடி கேஷ் கொடுத்து வாங்குறவங்களா இருக்கட்டும், அவங்க கண்டிப்பா ஒரு தனி லாயரை வச்சு லீகல் பார்த்துட்டு நீங்க வீடு வாங்குங்க. நிறைய பேர் ரெடி கேஷ் கொடுத்து வாங்கிட்டு அதுக்கப்புறம் இல்லைங்க இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்சுக்கிட்டு தேவையில்லாத பிரச்சனை. அதுக்கு முன்னாடியே நீங்க வந்து ப்ராப்பரா லீகல் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. லீகல் பார்க்கறது ரொம்ப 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 முக்கியம் சொத்து வாங்குறப்ப. ஸோ எந்த ஒரு சொத்து வாங்கினாலும் கண்டிப்பா லீகல் பார்த்துட்டு வாங்குங்க. லோனா இருக்கட்டும், ரெடி கேஷ் கொடுத்து இருக்கட்டும், கண்டிப்பா லீகல் பாருங்க. லீகல் பார்க்காம வாங்கிடாதீங்க. ஃபியூச்சர்ல நீங்க தான் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. நீங்க மட்டும் பரவா கிடையாது, உங்களோட ஜென்ரேஷன் கஷ்டப்படும். விற்கும் போதோ இல்லை திரும்ப அதுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் வரும்போதோ அவங்க தான் ஃபேஸ் பண்ணணும். ஸோ இதெல்லாம் யோசிச்சு நீங்க லீகல் பார்த்து வாங்குறது ரொம்பவே நல்லது. நம்ம எப்படி தங்கம் வாங்கும்போது 916 இருக்கா, அது இருக்கா, இது இருக்கான்னு சொல்லிட்டு எல்லாம் பர்ஃபெக்டா பார்த்து வாங்குறோம். அதே மாதிரி தாங்க ஒரு வீடு வாங்கும்போது நம்ம பர்ஃபெக்டா பார்த்து தான் வாங்கணும். அதுக்குள்ள பேப்பர்ஸ் எல்லாம் பர்ஃபெக்டா இருக்கான்னு பார்த்து வாங்கணும். அதே மாதிரி ரோடு எவ்வளவு விட்டுருக்காங்க, அதிகமா ரோடு விட்டுருக்காங்களா, எத்தனை டயர் ரோடு விட்டுருக்காங்க அப்படிங்கறதெல்லாம் பார்க்கணும். ஏன்னா நான் வந்து பக்கத்துல இருக்கிற லேண்டை வச்சு நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்லியிருக்கேன். அதுல அந்த லேண்ட்ல பாத்தீங்கன்னா 2 டயர் ரோட்டுக்கு விட்டு மொத்தமா ஒரு 3 சென்ட் கிட்ட பாத்தீங்கன்னா காலி பண்ணிட்டாங்க, வேஸ்ட் ஆக்கிட்டாங்க. உள்ள வர வேண்டியதை ஃபுல்லா வந்து வேஸ்ட் ஆக்கிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாம் இருக்கு, ப்ராப்ளம்லாம் இருக்கு. ஸோ அந்த இடத்த அதனாலதான் நாங்க வாங்காம விட்டோம். நல்ல வரைக்கும் நாங்க தப்பிச்சிட்டோம். இனி வரவே மாட்ட போறான்னு தெரியல. ஸோ வந்து எவனாச்சும் மாட்டினானா கண்டிப்பா வந்து பிரச்சனை தான் வரும், ஃபியூச்சர்ல வரும். தெரியாம மட்டும் வாங்கிட்டாங்கன்னா கண்டிப்பா பிரச்சனை வரும். எங்களுக்கு அவங்களுக்கும் தான் கண்டிப்பா பிரச்சனை வருங்கிறது நல்லாவே தெரியும். ஏன்னா எங்களுக்கு தெரியும் அதுல வந்து ரோட்டுக்கு இவ்வளவு இருக்குன்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு இழுத்து கட்டினான்னு வச்சுக்கோங்களேன், நாங்க ரைஸ் பண்ணி பேச முடியும். ஏப்பா இதுக்கு ரோடு இருக்கு, வேணா நீனே உன் பத்திரத்தை எடுத்து பாரு, நீ சரியா பார்க்காம இருந்திருக்க, இந்த இடத்த நாங்க ஏற்கனவே வாங்கணும்னு நினைச்சோம், இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கனால தான் நாங்க வாங்கல. ஸோ இதுவரை நாங்க வந்து காரோ பைக்கோ நிப்பாட்டிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எங்களுக்குள்ள சண்டை வரும் ஃபியூச்சர்லன்னு நினைக்கிறோம். பார்க்கலாம், வராம இருக்கிற வரையும் நல்லது. ஸோ அது அந்த பிரச்சனையெல்லாம் வராம இருக்கணும்னா கண்டிப்பா லீகல் பாக்குறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். லீகல் பாத்துருங்க. அப்படி லீகல் பாக்குறது கண்டிப்பா லாயர்கிட்ட தாங்க பார்க்கணும். லாயரை தவிர வேற யாருமே லீகல் பாக்குறதுக்கு வந்து சாட்டிஸ்ஃபைவா இருக்காது. ஸோ எந்த லாயர் பெஸ்டா இருக்கிறோ அவர்கிட்ட போயிட்டு உங்க நியர்பையா இருக்கிறவங்ககிட்ட போயிட்டு அமௌண்ட் கேட்பாங்க. ஒரு 2000 3000 கிட்ட கேட்பாங்க. அந்த அமௌண்ட்டை கொடுத்துட்டு நீங்க லீகல் பாத்துக்கோங்க. ஸோ லீகல் பாக்குறது வந்து லாயர் தான் பார்ப்பாரு.
நெக்ஸ்ட் ஒன்று பாத்தீங்கன்னா கனரா பேங்க்ல வந்து கோல்டு லோன் 3 மந்த்ல முடிச்சுக்கலாமா அப்படின்னு கேட்டுறீங்க. ஸோ வந்து நம்ம இந்த மாசம் கோல்டு லோன் வச்சா கூட நம்ம அடுத்த மாசமே கூட திருப்பிக்கலாம். ஸோ கோல்டு லோனுக்கு வந்து கால்குலேஷன் கிடையாது. அதாவது நம்ம கட்டாம விட்டா மட்டும்தான் அந்த 1 இயர் கால்குலேஷன். இப்ப இந்த மாசம் நான் கட்டினேன்னா அடுத்த மாசமே நான் திருப்பிக்கலாம். நான் திருப்புறது வந்து எப்ப வேணாலும் திருப்பிக்கலாம். பட் 12 மாசத்துக்குள்ள நம்ம திருப்பிடணும். அப்படி 12 மாசத்துக்குள்ள திருப்பல நம்ம இன்ட்ரெஸ்ட் கட்டினோம்னா 12வது மாசம் நம்ம இன்ட்ரெஸ்ட்டை கட்டிட்டு அதை ரெனியூவல் பண்ணி வைக்கணும். இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் மட்டும் எவ்வளோன்னு கட்டி நீங்க கட்டிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அவங்கள அப்படியே ரெனியூவல் பண்ணி புது கார்டு போட்டு கொடுத்துருவாங்க. திருப்பி வந்து நெக்ஸ்ட் இயர் அப்படின்ற மாதிரி கொடுத்துருவாங்க. ஸோ அந்த டேட்ல இருந்து நெக்ஸ்ட் இயர் 12 மாசத்துக்குள்ள நீங்க திருப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இதே நீங்க அக்ரிகல்ச்சர்ல வச்சா மட்டும் 3 மாசத்துக்கு நீங்க திருப்பணும்னு நினைச்சா கூட அந்த நகையை திருப்ப முடியாது. 3 மாசத்துக்கு அப்புறம் தான் திருப்ப முடியும். இது அக்ரிகல்ச்சர்ல மட்டும்தான். மத்தபடி நீங்க நார்மலா வச்சீங்க, ஒரு கோல்டை கொண்டு போய் வச்சீங்கன்னா அதுக்கு பாத்தீங்கன்னா நீங்க எப்ப வேணாலும் திருப்பிக்கலாம். இந்த மாசம் வச்சீங்கன்னா நெக்ஸ்ட் மந்த் திருப்பலாம். ஏன் ஒரு 2-3 டேஸ்லயே கூட நீங்க திருப்பிக்கலாம். அது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. பட் அக்ரிகல்ச்சர் பொறுத்தவரையும் 3 மந்த் இருக்கு டைம். ஸோ இதுதான் மெத்தடு பேங்க் லோன்ல. கோல்டு லோனுக்கு எனக்கு தெரிஞ்சதை வச்சு நிறைய டவுட்ஸ் நான் கிளியர் பண்ணியிருக்கேன். புரோக்கருக்கு எப்படி காசு கொடுக்கணும்னு சொல்லிட்டு, நகை லோன் எப்படி வந்து அப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் வந்து பேங்க்ல எத்தனை மாசம் பண்றதுன்னு எனக்கு தெரிஞ்சு நீங்க கேட்ட டவுட்ஸ் எல்லாம் நான் வந்து கிளியர் பண்ணியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.